கலௌ கல்மஷசித்தானாம் பாபத்ரவ்யோபஜீவினாம் விதிக்ரியாவிஹீனாம் விதிக்ரியா விஹீனானாம் கதிஹி கோவிந்த கீர்த்தனம் கதிர்கோவிந்த கீர்த்தனம். ராம் ராம். மார்கழி மாதம் ஆரம்பிக்கிறது. மார்கழினா குதூகலந்தான் எல்லாருக்கும். திருப்பாவை பாராயணங்கிறது பொதுவாக எல்லாரும் பண்ணிட்டு இருக்கிறது. தனுர்மாசம் கோவில்களில் பூஜை, பஜனை. பஜனை எப்போவுமே நமக்கு சந்தோஷம். இருந்தாலும் அந்த மார்கழி மாதத்து தனுர்மாசம் பஜனைன்னு சொல்கிறதே அது ஒரு தனி ஃபீலிங். அந்த காலம்பர நகர சங்கீர்த்தனமாக பாகவதா பாடிட்டு வரத்தே. இது நம்ம Swaralayam Soul of Music நம்ம சேனல்லேருந்து பொள்ளாச்சி Swaralayam குழுவினரால் சமர்ப்பிக்கப்படுற மார்கழி மாத பஜனை. ஒரு மாதமும் டெய்லி காலம்பர நமக்கு அனுபவிக்க முடியும். இன்னிலிருந்து ஒரு மாதம் தொடர்ந்து பாருங்கோ. புது புது சின்ன சின்ன பாட்டுகள் எல்லாரும் கேட்டு அவாவாளால் அது ரிப்பீட் பண்ணி பாட முடிகிற மாதிரி, யாருக்கும் ரிப்பீட் பண்ண முடிகிற மாதிரித்த பாட்டுகளாக எடுத்து போட்டிருக்கு. அவசியம் கூட இருந்து அனுபவிக்கணும். ராம் ராம்.
Rama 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 Rama. Siddhivinayak Murthy ki
Jai.
Janaki Kanta Smaranam
Jai Jai Rama Rama.
Hara Namah Parvati Pataye.
Hara Hara Mahadeva.
Gopika Jeevana Smaranam
Govinda Govinda.
Pundalika Varada
Hari Vitale.
Swamiye
Sharanamayyappa.
Anjaneya Swami ki Samasta Sadguru Mandali ki
Jai. Jai.
Guru Maharaj Guru Jai Jai Parabrahma Sadguru.
Guru Maharaj Guru Jai Jai Parabrahma Sadguru.
Guru Maharaj Guru Jai Jai Dakshinamurthy Sadguru.
Guru Maharaj Guru Jai Jai Dakshinamurthy Sadguru.
Guru Maharaj Guru Jai Jai Shankaracharya Sadguru.
Guru Maharaj Guru Jai Jai Shankaracharya Sadguru.
Guru Maharaj Guru Jai Jai Bodhendra Sadguru.
Guru Maharaj Guru Jai Jai Bodhendra Sadguru.
Guru Maharaj Guru Sridhara Venkatesa Sadguru.
Guru Maharaj Guru Sridhara Venkatesa Sadguru.
Guru Maharaj Guru Jai Jai Venkatarama Sadguru.
Guru Maharaj Guru Jai Jai Venkatarama Sadguru.
Guru Maharaj Guru Jai Jai Parabrahma Sadguru.
Guru Maharaj Guru Jai Jai Parabrahma Sadguru.
Samasta Sadguru Mandali ki
Jai.
அன்னவயல்
புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இசையால் பாடிக் கொடுத்தாள்.
இன்னிசையால்
நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு.
Margazhi Thingal
Madhi Niraindha
NannalalNeerada
Podhuveer Podhumin O Nerizhaiyeer சீர்மல்குமாய் பாடி செல்வ சிறுமீர்கள் ஊர்வை ஓடும் தோழிலன் நந்தகோபன் குமரன் ஏராந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கண்கதிர் மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோரெம்பாவாய்.
ஆண்டாள் திருவடிகளே
சரணம்.
பூமியர்கோன்
கொடித்த புகலியர்கோன் கழல் போற்றி ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி ஊழிமலி திருவாத ஊரா திருத்தாள் போற்றி.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஆதியும்
ஆதியும் அந்தமும் இல்லாருள் பெரும் சோதியையாம் பாட கேட்டேனும் வாழ்த்தடங்கண் மாதேவனருளியோ வன் செவியோ நின் செவிதான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தோழி போல் வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து போதாரமளிந்து நின்று புரண்டின்கண் ஏதேனுமாகான் கிடந்தாய் என்னே ஈரே தோழி பரிசெலோரெம்பாவாய்.
திருவாத ஊராரடிகளே
சரணம்.
சத்குரு தட்சிணாமூர்த்தி சுவாமிக்கு
ஜெய்.
பாலய மாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தே.
பாலய மாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தே.
பக்தஜனோத்தாரக ஹரே சம்போ.
பக்தஜனோத்தாரக ஹரே சம்போ. பாலய மாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தே.
வடமூலவாச வரகுணசீல.
வடமூலவாச வரகுணசீலா.
வேதாந்தமூல சத்குருநாத.
வேதாந்தமூலா சத்குருநாதா. பாலய மாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தே.
சாமகான பிரிய சனகாதிவந்திய.
சாமகான பிரிய சனகாதிவந்திய.
சரணாகத வத்சல ஹரே சம்போ.
சரணாகத வத்சல ஹரே சம்போ.
சந்திரகலாதர கங்கா ஜடாதர.
சந்திரகலாதர கங்கா ஜடாதர.
மௌனவாக்யானேன தத்துவோபதேச.
மௌனவாக்யானேன தத்துவோபதேச.
பாலய மாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தே பக்தஜனோத்தாரக ஹரே சம்போ பாலய மாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தே.
Dakshinamurthy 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 மாம் பாகி.
தட்சிணாமூர்த்தே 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 மாம் பாகி.
தட்சிணாமூர்த்தி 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 மாம் பாகி.
தட்சிணாமூர்த்தே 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 மாம் பாகி.
சத்குரு தட்சிணாமூர்த்தி சுவாமி கி
ஜெய்.
சித்தி விநாயக மூர்த்தி கி
ஜெய்.
அற்புத
அற்புத கீர்த்தி வேண்டின் ஆனந்த வாழ்க்கை வேண்டின் நற்பொருள் குவிதல் வேண்டின் நலமெல்லாம் பெருக வேண்டின் எங்கள் கற்பக மூர்த்தி தெய்வ களஞ்சிய திருக்கை சென்று பொற்பதம் பணிந்து பாரி பொய்யில்லை கண்ட உண்மை.
ஸ்ரீ கணேசா சரணம் கஜானன.
ஸ்ரீ கணேசா சரணம் கஜானன.
தேவர் முனிவர் பணியும் தயாகரா.
தேவர் முனிவர் பணியும் தயாகரா. ஸ்ரீ கணேசா சரணம்.
நாகாபரணனே நான் மறை போற்றும்.
நாகாபரணனே நான் மறை போற்றும்.
நாமனே பிரணவ ரூபனே ஜெய.
நாமனே பிரணவ ரூபனே ஜெய. ஸ்ரீ கணேசா சரணம்.
பாதநம்பும் ராமதாச வரதனே.
பாதம் நம்பும் ராமதாச வரதனே.
மோதக பிரியனே கௌரி சுதனே.
மோதக பிரியனே கௌரி சுதனே.
ஆதிதேவனும் இன்னருள் இல்லையே.
ஆதிதேவரும் இன்னருள் இல்லையே.
தேவருமானும் செய்தொழில் உண்டோ.
தேவருமானும் தொழில் உண்டோ ஸ்ரீ கணேசா சரணம். கஜானன தேவ முனிவர் பணியும் தயாகரா ஸ்ரீ கணேசா சரணம்.
ஜெய கணேச ஜெய கணேச ஜெய கணேச பாஹி மாம்.
ஜெய கணேச ஜெய கணேச ஜெய கணேச பாகி மாம்.
ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷ மாம்.
ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷ மாம்.
ஜெய கணேச மங்களங்கள் எங்கும் தங்க ஓடிவா.
ஜெய கணேச மங்களங்கள் எங்கும் தங்க ஓடிவா.
ஸ்ரீ கணேச மாண்புடனே நாங்கள் பாட ஆடிவா.
ஸ்ரீ கணேச மாண்புடனே நாங்கள் பாட ஆடிவா.
ஜெய கணேச ஓடிவா.
ஜெய கணேச ஓடிவா.
ஸ்ரீ கணேச ஆடிவா.
ஸ்ரீ கணேச ஆடிவா.
ஜெய கணேச ஸ்ரீ கணேச ஜெய கணேச பாஹி மாம்.
ஜெய கணேச ஸ்ரீ கணேச ஜெய கணேச பாகி மாம்.
சித்தி விநாயக மூர்த்திக்கு
ஜெய்.
கலைகளின் தாயே கலையரசி,
கலைகளின் தாயே கலையரசி,
உயர் கல்வியை தருவாய் எழிலரசி,
உயர் கல்வியை தருவாய் எழிலரசி.
தாமரை அமரும் பூவரசி,
தாமரை அமரும் பூவரசி,
இந்த தாரணி போற்றிடும் தமிழரசி,
இந்த தாரணி போற்றிடும் தமிழரசி.
இசையினை தருவாய் இசையரசி,
இசையினை தருவாய் இசையரசி,
நல் இன்பத்தின் வடிவே அன்பரசி,
நல் இன்பத்தின் வடிவே அன்பரசி.
நாவினில் நடமிடும் நல்லரசி,
நாவினில் நடமிடும் நல்லரசி,
தமிழ் பாவிலும் வருவாய் பண்பரசி,
தமிழ் பாவிலும் வருவாய் அன்பரசி.
வீணையை கொண்டாய் விண்ணரசி,
வீணையை கொண்டாய் விண்ணரசி,
வரும் வினைகளை கழுவாய் அருளரசி,
வரும் வினைகளை களைவாய் அருளரசி.
கல்வி செல்வமாய் தரும் அரசி,
கல்வியை செல்வமாய் தரும் அரசி,
உயர் சொல்லிலே வருவாய் சொல்லரசி,
உயர் சொல்லிலே வருவாய் சொல்லரசி.
கலையரசி
கலையரசி
இசையரசி
இசையரசி
சொல்லரசி.
சொல்லரசி.
வாக்தேவதா சரஸ்வதி மாதா கி.
ஜெய்.
கந்தா குமரா கதிர்வேலா,
கந்தா குமரா கதிர்வேலா,
கருணாகரனே சிவபாலா,
கருணாகரனே சிவபாலா,
வருவாய் அருள்வாய் அழகா முருகா,
வருவாய் அருள்வாய் அழகா முருகா,
மாயோன் மருகா மயில் வாகனனே.
மாயோன் மருகா மயில் வாகனனே.
மாயோன் மருகா மயில் வாகனனே.
மாயோன் மருகா மயில் வாகனனே.
வெற்றிவேல் முருகனுக்கு
அரகரோகரா.
போலோ நாதரே காசிநாதரே.
போலோ நாதரே காசிநாதரே.
दीननाथ हेतु विश्वनाथ हेतु पार्वतीनाथ भोलोनाथ रे.
दीननाथ हेतु विश्वनाथ हेतु पार्वतीनाथ भोलोनाथ रे.
आदिनाथ रे आनंददाता रे.
आदिनाथ रे आनंददाता रे.
कैलासनाथ रे ज्ञान प्रदाता रे.
कैलासनाथ रे ज्ञान प्रदाता रे.
नर्तन सुंदर डमरुगनाथ रे.
नर्तन सुंदर डमरुगनाथ रे.
रक्षा करो मेरे शांति प्रदाता रे.
रक्षा करो मेरे शांति प्रदाता रे.
बोलो नाथ रे काशीनाथ रे.
बोलो नाथ रे काशीनाथ रे.
दीननाथ हेतु विश्वनाथ हेतु पार्वतीनाथ भोलोनाथ रे.
दीननाथ हेतु विश्वनाथ हेतु पार्वतीनाथ भोलोनाथ रे.
हरे नमः पार्वती पतये.
हर हर महादेवा.
உதிக்கின்ற
செங்கதிர் உச்சித்திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போது மலர்க்கமலை துதிக்கின்ற மின்கொடி மென்கடி குங்குமத்தோயமென்ன விதிக்கின்ற மேனி அபிராமி என்றன் விழுத்துணையே.
உதிக்கின்ற ஆயிரம் செங்கதிரஜொலிப்பவளே.
உதிக்கின்ற ஆயிரம் செங்கதிரஜொலிப்பவளே.
அழகான ஆணி பொன்னணிகலன்கள் பூண்டவளே.
அழகான ஆணி பொன்னணி கலங்கள் பூண்டவளே.
தகதகக்கும் பொன் வண்ண பட்டாடை அணிந்தவளே.
தகதகக்கும் பொன்வண்ண பட்டாடை அணிந்தவளே.
முத்தான புன்முறுவல் பூக்கும் முகத்தவளே.
முத்தான புன்முறுவல் பூக்கும் முகத்தவளே.
அன்னையே அபிராமி பணிந்தோம் உன் பாதம்.
அன்னையே அபிராமி பணிந்தோம் உன் பாதம்.
அன்புடன் எங்களை ஏற்றருள்வாய் நீயே.
அன்புடன் எங்களை ஏற்றருள்வாய் நீயே.
Abhiramavalli Devi ki jai, Amritakatesa Murthy ki
Jai. Jai.
Janaki Kanta Smaranam
Jai Jai Rama Rama.
Gopika Jeevana Smaranam
Govinda Govinda.
Vanamali Vasudeva Jaganmohana Radha Ramana.
Vanamali Vasudeva Jaganmohana Radha Ramana.
Sasivadana Sarasi Janayana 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 Jaganmohana Radha Ramana.
பார்க்கடலில் பள்ளி கொண்ட பரந்தாமா ராதாரமணா.
பார்க்கடலில் பள்ளி கொண்ட பரந்தாமா ராதா ரமணா.
பரந்தாமா ராதாரமணா.
பரந்தாமா ராதா ரமணா.
பக்த குறை தீர்த்திடுவாய் பரந்தாமா ராதாரமணா.
பக்த குறை தீர்த்திடுவாய் பரந்தாமா ராதா ரமணா.
வெண்ணை உண்ட மாயவனே கண்ணானி ராதாரமணா.
வெண்ணை உண்ட மாயவனே கண்ணானி ராதா ரமணா.
கண்ணானி ராதாரமணா.
கண்ணானி ராதா ரமணா.
வேண்டுமனம் தந்திடுவாய் கண்ணானி ராதாரமணா.
வேண்டும் வரம் தந்திடுவாய் கண்ணானி ராதா ரமணா.
வனமாலி வாசுதேவ ஜெகன்மோகன ராதாரமணா.
வனமாலி வாசுதேவா ஜெகன்மோகன ராதா ரமணா.
சசிவதனா சரசி ஜனயனா ஜெகன்மோகன ராதாரமணா.
சசிவதனா சரசி ஜனயனா ஜெகன்மோகன ராதா ரமணா.
ஜெகன்மோகன ராதாரமணா.
ஜெகன்மோகன ராதா ரமணா.
ஜெகன்மோகன ராதாரமணா.
ஜெகன்மோகன ராதா ரமணா.
ராதாரமணா.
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 ராதா ரமணா.
ராதாரமணா. Vrindavan Vihara Lal ki Radha Rani ki
Jai. Jai.
Rama Ramana Venkatramana Govinda
Govinda.
Mahalakshmi Devi ki Pundalika Varada
Jai. Hari Vitthale.
Swamiye
Sharanamayyappa.
Lokaveeram
Mahapujyam Sarvarakshakaram Vibhum Parvati Hridayanandam Sastaram Pranamamyaham. Swamiye Sharanamayyappa.
Veera Dheera Sura Parakramanjaneya Swami ki సమస్త సద్గురు మండలి की సమస్త భాగవతులకు ఏకవాక్యద హరినామ స్మరణం.
Jai. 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 Hari.
హరనామ స్మరణం.
Hara.
బ్రహ్మైవ సత్యం.
Om Shanti Shanti Shanti.